அனைத்து தாய்மார்களும், பிள்ளையை பெற்ற அனைத்து தாய்மார்களும், மகனே அரவப்பாளா, நீ மாண்டால வைகுந்தம் சேரணும், மீண்டும் மறுபிறவி எடுத்து இந்த நாட்டிலே பிறந்த நல்லதே நடக்கணும், எல்லா ஆசீர்வாதம் கொடுத்துட்டாங்க இல்லையா? இப்ப நீங்க என்ன செய்றீங்க? வரிசை நில்லு. அப்பா இன்னொரு தேவனா ஒரு நில்லுங்கிற அப்படி வந்து
நீ சாப்பிடு. கணக்கெடுக்க மாட்டாடா, ஒரு பெரிய சின்ன பரவாயில்ல, நீ தான் பண்ணி
ஏ அப்பா, ஐந்தலை நாகனுக்கு சமமாகவே உடல் வேறுபட்டிருந்தாலும் உயிர் ஒன்றுதான் உங்களுக்கு.
ஆமா
வீர புருஷர்கள், வீர ஆண்மகனுடைய கண்களிலே கண்ணீர் வரப்படாது. நீங்க ஜெயிக்கணும் தானே? ஏப்பா நாட்டை யாரும் தானே? வெற்றி காணுமா வேற தோல்வி ஆகணுமா வெற்றி ஆகணுமா? வெற்றி தானே, வெற்றி தானே செய்யணும் நீங்க.
ஆமா.
சண்டை என்பது என்ன? தோல்வி ஒருவனுக்கு, வெற்றி ஒருவனுக்கு. நீங்கள் ஜெயம் பெறுவதற்காக தானே காளிக்கு என்ன பலி கொடுக்க போறீங்க? புடி புடி ஆயுதத்தை. என்ன செய்கிறாய்? தர்மத்தை மறந்துவிடு, உன் உள்ளத்தை ஒழித்துவிடு. துரியோதன் கூட்டத்தை கண்ணிலே துச்சாசனன் கண்ணு தட்டி விடுங்க. துச்சாசனன் இங்க உன் மத அறவம் இல்ல, அந்த துச்சாசன் கண்ணுக்கு திரட்டும். என் மனையாளை கொண்டு வந்து சிகைப்பிடித்தாயா துச்சாசன், அந்த வெறியோடு இரு. கொக்கரித்து
உன்னை பலி தந்து இந்த உலகத்தை ஆள்வதோ? என் மகனே அருவப்பாள, என் மகனை பலி தந்து இந்த மாநிலம் ஆள்வதோ? என் மகனே அருவப்பாள, என் அரவப்பாளா, இந்த பாழ போன இந்த மண்ணுக்காக ஆசைப்பட்டு இந்த மாநிலத்திலே இருக்கக்கூடிய மகனை, பெத்த மகனை இந்த பாவிகள் கொண்டார் என்று சொல்லி இந்த உலகத்தில் நான் வாழ்வதை விட நான் எங்கேயோ போவேன்.
டேய்,
உன்னை வெட்டுவதற்கு என் மனம் தாங்காதுப்பா.
அன்னைக்கு இருந்திருக்கணும் உனக்கு அந்த சூடு சொன்ன பாசம் என்று இருக்கலாம். உலக மகாமுனியின் தூதுக்கு நாளை கேட்டு போய் வா சாமியா அனுப்பின அன்னைக்கு இருந்திருக்கணும். மகன் தம்பி புளியாஞ்சனை தூதுக்கு அனுப்பி அன்னைக்கு இருந்திருக்கணும் அந்த சூடு சொன்ன. மாயக்கண்ணன் கண்ணனை தூதுக்கு அனுப்பி வைத்தாயே மாமா, கொடுப்பானா இல்லையாப்பா? சண்டைக்கு தாமரை போட்டு வந்துட்டாரு. மாமா சண்டைக்கு போய் மாமா கால் விழுந்துக்கணும். நீ எங்கேனா போய் எங்கேனா கிணத்துல ஏரியில கடல விழுந்து செத்துன்னு கூட நீங்க 5 பேரும் நீ கொல்ல மாட்ட. ஏன்னா உன் குணம் அப்படி. கருத்தது தண்ணி வெளுத்தது பால். அந்த தர்மராஜா என்ற இடத்தை அப்படி காப்பாத்துற நீ. உன்னால் என்னை கொல்ல முடியாது. வந்துங்கப்பா பா இளையப்பா நிலுங்க. என்ன ஜானிக்கா தெரிந்தா இல்ல அப்படியே மொத்தமா போவீங்க. பீமசேனன் என்றால் யமனுக்கு சமம். வருகிறான் காலன். இடும்பனை கொன்று பக்கசூரனை கொண்டு சந்திரனை கொன்று மணிமாறனை கொண்டு பகல பல வகையான அரக்கரை கொண்டிருக்கிறார். அந்த கொல்லு மனப்பான்மை பீமனுக்கு மட்டும்தான் உண்டு. அப்பா
மகனே அரவப்பாளா,
எந்த சபையிலே சபர்த வைத்தாயோ அடே துரியோதனா, வலது துடையை அடித்து உன் உடம்பில ஒரு உதிரத்தை குடித்து ஜீரணுக்கு வரையில நான் அள்ளித்தளம் குடிக்க மாட்டேன் என்று உன்னுடைய சபர்தம். சபர்தம் கிடைக்க வேண்டுமே ஆனால் அடி ஒரே விசிறு அடித்தது ஆனால் என் தலை போல அந்த காளியம்மனுடைய பாதத்தில் வேணும். என் உடம்பில ஒரு உதிரம் அந்த தாய் மனதை குளிர செய்யணும். புடிப்பா கத்திய புடி உன்னை நான் வெற்றி.
மகனே அரவப்பாளா, இந்த பாலனை பறி கொடுத்து
இந்த பாலாடா வேண்டுமா?
இந்த பாலனை கண்ணே அரவா பாலா,
என் மகனே அரவப்பாளா,
வெட்டுப்பா.
இந்த பாலனை மகனே, உன்னை வெட்டுவதற்கு எனக்கு மனம் வரலப்பா. இந்த பாலனை பறிகொடுத்து இந்த பாரெங்கும் வாழலாம் என்று எனக்கு மனம் வரலப்பா. என்னால் முடியாது.
முகத்துல மீசையா? நீ எல்லாம் ஒரு வீரன். கதை எடுத்து நடந்ததையானா யமன் வருகிறானா? இடும்பனை கொன்று பல வகையான அரக்கரை கொண்டவன். ஒரு சின்ன குருணி பையன் என்ன வெட்டுறதுக்கு ஒரு மனசு வரலையா? உன் உள்ளமும் எனக்கு தெரியும், நீ ஏன் வெட்டலன்றது எனக்கு தெரியும். காரணம் ஏன்? நான் உனக்கு மகனா பிறந்திருந்தா நம்ம பிள்ளை வெட்டிடலாம்னு தைரியமா வெட்டலாம். நான் அர்ஜுனுடைய பிள்ளை, அர்ஜுன மகாராஜனுடைய வாரிசு. டேய், உன் பிள்ளையானா வெட்டி வேடான்னு ஒரு நாளைக்கு துரியோதனுக்கு இவங்களுக்கு வந்த மாதிரி சண்டை, பீமனுக்கு அர்ஜுனுக்கு சண்டை வந்தா டேய் என் மகனை வெட்டினவன அப்படின்னு கேட்பான் அர்ஜுனன். எங்க அப்பா ஒரு நாள் கேட்பான்னு அதுக்கு நீ நியாயத்துக்கு ஒதுக்கிட்ட. அப்பா
மகனே அரவப்பாலா,
என்ன செய்யறது தெரியுமா?
என்னப்பா செய்யணும்?
அவர்கள் எண்ணமெல்லாம் கூட யாரு பிள்ளை? நான்
என் மகனப்பா,
உன் ரத்தத்தில் பிறந்தவன் தானே, நான் கோழையாகுவேனா?
என் பிள்ளைதான். இல்லப்பா.
பிடி இந்த வில்லை பிடி, எடுத்து பாணத்தை அமராதோடு இருக்கக்கூடிய பாணத்தை எடுத்து விடுத்தது ஆனால் என் சிரம் அப்படியே ஒரு அந்த பானமாக கொண்டு போய் இந்த காளியை நான் அங்கத்தில் பட செய்யணும். தொடுப்பா பிடி.
அப்படியா மகனே? ஐயோ மகனே, பெற்ற மகனை கொண்டு இந்த பேருடைய அழலாமோ? அட என் மகனே அரவப்பாலா,
பெற்ற
நான் பெற்ற தந்தையார் இந்த பெற்ற மகனை கொண்டு இந்த பேருலகம் என்று சொல்லக்கூடிய பாரத போர் வீரன் அர்ஜுனன் வாழ்க வாழ்க என்று உலகம் போற்றாலும் சரி, இல்ல தூண்டி விட்டாலும் சரி, அந்த துரியோதனை ஆள்ட்டும், என்னால் முடியாதப்பா. பெற்ற மகனை வெட்ட முடியாது, என்னால் முடியாது.
எதற்கு இந்த ராஜாக்களை நான் பிள்ளையா பிறந்தேன் என்று வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன். இவனெல்லாம் போய் போர் வீரனா போய் எங்க நாய்க்கு வச்சிருந்தா போய் இறந்த தின்னுங்க, பிச்சை எடுக்கிற பசங்க. துரியோதனன் சொல்ற சரியா போச்சு. டேய், கூழுக்கு வக்கலாதவளே, கஞ்சிக்கு கதி கட்டவளே, நெஞ்சில துளுவிருக்க வேண்டும். 18 நாள் சண்டை செய்து மெய்யே இவங்க உண்மையிலே ஜெயம் பெறுவது கிடையாது. பலவான் பீமசேனும் வெக்கப்பட்டார். போரில் அர்ஜுன மகாராஜ் எங்க அப்பாவும் பயந்து விட்டார். ஆனா இன்னொரு அப்பா இருக்கிறார், எங்க சிறிய பாட்டி மாந்திராதேவியின் பிள்ளை மகன் சித்தப்பா. அப்பா
மகனே,
வாளிலே தேர்ச்சி கொண்டவர் நீ, தர்மத்திலே தேர்ச்சி கொண்ட தர்மராஜா, கதையிலே தேர்ச்சி கொண்ட பீமசேனன், வெளியிலே தேர்ச்சி கொண்ட விஜயன்.
ஆமாப்பா, ஆமா,
நீ வாழ் என்று சொல்லக்கூடிய வாள் எடுத்து சண்டை செய்தது யாரா?
உண்மைதான்,
கரவேர் சரவேராக துண்டிப்பாய்.
உண்மைதான்.
பிடி இந்த உரைவாளை.
ஆகட்டுப்பா.
என்ன செய்கிறார் தெரியுமா?
அப்பா,
வாளை எடுத்து விசிறினது யாரால் கண்ணை கொண்டு முன்பதாகவே சிரமமாக தாயகத்தில் வர வேண்டும்.
ஆஹா,
அந்த காளியாகப்பட்ட சாந்தத்தை எடுத்தால் கண்டிப்பாக நீ ஜெயம் பெறலாம்.
ஆ,
சபதம் வச்சிருக்கிறது உண்மைதானே?
ஆமாப்பா, உண்மைதான்.
சபதம் கிடைக்கணும் என்ன செய்யணும்?
உன்னை பலிதர்.
பலி கொடுக்கணும் இல்லையா?
ஆமா. ஏ அரவப்பாலா, தனியடிக்க குதிரையத்தன் உள்ளோ. அட என் மகனே அரவப்பாலா,
இந்த சிசுவின் தலையறுத்து
மகனே, உன்னை பலி தந்து இந்த உலகால வேண்டுமா? இந்த மகனை பலி தந்து இந்த மண்ணால வேண்டுமா சாமி? நான் வெட்ட முடியாதப்பா, என்னால் முடியாதப்பா, முடியாது சாமி,
முடியாதா? நீ வெட்ட மாட்ட போ.
முடியாதுப்பா.
இவங்க 4 பேரால முடியாது. நியாயம் தெரிந்தப்ப ஒரே ஆள். அத்தை நகரிலே வாள் எடுத்தது யாரா? தர்மராஜாவின் சிரமிட வேண்டும் என்று சாஸ்திரம் கட்டிய கொடுத்தேங்கப்பா. நியாயவான், நீதிவான், நியாயம் தெரிஞ்சவன். அப்பா பிரபு என்றால் ஒன்று நிரப்பு வேண்டும் அல்லவா?
அப்பா இருக்குதுப்பா.
இங்க ஆலயம் இருக்கிறது, இது பொதுவு தானே?
உண்மைதான்.
நீ எழுதக்கூடிய சாஸ்திரம் பொதுவு தானே?
அதுவும் பொதுவுதான்ப்பா, எல்லாம் பொதுவுதான்ப்பா.
போகும் வழி பொதுவு தானே? மரணம் போவதும் பொதுவு தானே?
அது எல்லாருக்கும் உண்டுப்பா, பொதுவுதான்ப்பா.
மரணம் மரணமாகுவது பொதுவு தானே?
ஆமா ஆமா.
நீதிவான்.
தர்ம அதாவது துரியோதனன் வாள் எடுத்தது ஆனால் தர்மராஜன் சிரம் இருந்து தலையில சாயலாம் என்று சாஸ்திரம் கேட்டது நீதானே.
ஆமாப்பா.
அது உண்மையா இருந்தால் நீ நீதிவான் என்பது உலகத்துக்கு தெரியணும்னா நீதிவான் இந்த சமராத யுத்தத்தில் மகனை பலி கொடுத்து வெற்றி கண்டார்கள் ஆண்டவர் என்று வையகம் பேச வேண்டும்.
இருந்தால்
குடி உறைவாள்
வெட்டணுமா கண்ணே?
என்னை வெட்டி உன் சாஸ்திரத்தை நிலைப்படுத்தி நியாயத்தை நிலைப்படுத்தி தர்மத்தை காத்துவிடு. வெட்டுப்பா.
எந்த மனம் துணிந்தா உன்னை நான் வெட்டுவேன். அட என் மகனே, பாலனை என்னிடம் பாலனை வெட்டுமா? அட எந்த தனியே கண்ணே அழகுமாலா, நான் பெற்றாதான் பிள்ளையா, பெக்கவில்லை என்றால் பிள்ளை கிடையாதா? என் அண்ணன் மகனும் எனக்கு மகன் தானே. உன்னை வெட்டி இந்த உலகை நான் ஆள்வதா? இந்த உலகம் எது என்னை பேசினாலும் தெரியும், சரியா பரவாயில்லை. ஆனால் உன்னை என்னால் வெட்ட முடியாது, இது ஆகாதுப்பா.
பாண்டவர் என்பவர் என் கண் முன்னே வந்து எனக்கு முன்னே உங்களை வெட்டி போடுவேன். ஓடிப்போ. ஒருவனை கொள்வதற்கு பயமா நடுக்கமா அஞ்சுவதா? 18 அக்ரோன்ஸ் எப்படியா வெட்டுவங்க? 18 அக்ரோன்ஸை எப்படி வெட்டுவேன்? பூரா தாத்தா அண்ணன் தம்பி மாமா மச்சான் தானே. அங்க தெரியாத பாசம், அங்க வராத உங்களுக்கு பாசம். அம்மா காளி வந்துட்ட. அன்று கொடுத்தாயே 100 பேரை மகுடவர்தன் கொண்டு வந்தால் உள்ளம் குளிர்ந்திருப்பேன் அவர்களை. டேய், அவர்களை காத்து விட்டாய், நீயே எனக்கு பலியாகணும். டேய் பிள்ளைங்களா, டேய் ஏதோ மத்தியானத்தில் பிறந்தவங்க, நீயே எனக்கு பலியாக வேணும், நீயே கேட்ட நெருங்கிட்ட குட்ட கிட்ட பக்கமே வந்துட்டேன். வர்றேன். எனக்கு என்ன கையிலையா கண்கள் இல்லையா? கழுத்து எங்குக்குது, கை எங்குக்குது, கால் எங்குக்குது தெரியாது, வெட்ட தெரியாதா? தனக்கு தானே, எனக்கு நானே. என் உதிரத்தை உனக்கு காணிக்கை ஆக்குவேன் தாயே. அம்மா பாஞ்சாலி அம்மா, உன் கூந்தல் மடிக்க இதோ என் உயிரை தருகிறேன்.
விடாத.
அதிகமாக தானே சொல்றேன்.
அம்மா பொறுமை அம்மா தாயே, பொறுமை அம்மா பூலோகத்தை தாயே நீ ஆண்ட சக்தி, ஆறு தப்பு தாயே நூறு பிழை, அரிய நாங்கள் தாயே செய்ததெல்லாம்.